தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறாங்க ஆண்டவரே, அவர்களை மன்னியும் என்று சொல்லி பரிந்து பேச நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆபிரகாமின் வல்லமையுள்ள ஜெபத்தை பார்க்க இருக்கின்றோம். ஆபிரகாம் ஆஹ் பதி ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்கள். நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ சிநேகிக்கின்ற ஆபிரகாம் இடத்திலே கர்த்தர் எல்லாவற்றையும் சொல்லி செய்கின்றவராய் இருக்கின்றார். நாமும் ஆண் ஆபிரகாமை போல சிநேகிதனாய் மாறும்போது கர்த்தர் சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். நான் இதை செய்ய போறேன், நான் இதை செய்ய போறேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே சொல்லுகின்ற ஒரு ஃப்ரெண்ட் எப்படி இன்னொரு ஃப்ரெண்ட் இடத்திலே சொல்லுவாரோ அப்படி சொல்லுவார். அந்த இடத்திலே ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்திலே பார்க்கும்பொழுது, நான் ஆஹ் சோதோம் குமோராவிலே இருக்கின்ற கூக்குரல் என் காதுகளிலே வந்து எட்டுகிறது, நான் அதை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றார். இந்த சோ கூக்குரல் காதுகளிலே எட்டுகின்றது. எகிப்திலே இருந்து அலறின கூக்குரலும் எட்டினது. இங்க களியாட்டத்தின் நிமித்தமாக இடுகின்ற கூக்குரலும் கடவுளுடைய காதுகளிலே அங்கே சென்று அடைகின்றது. அவர் இறங்கி வருகின்றார். அங்கே வந்து சோதோம் குமோராவை அழிக்கிறதாக முடிவு செய்கின்றார். அப்போ பரிந்து பேசுகின்ற ஆபிரகாம் கேட்கிறாரு, கடவுளே, நீங்க அங்க இருக்கக்கூடிய நீதிமான்களையோடைய நீங்க துன்மார்க்கரை அழிக்கும் பொழுது நீதிமான்களும் அழிந்து போவார்களே, அப்படி உங்களுக்கு நல்லதா என்று கேட்கின்றார். ஐம்பது நீதிமான் இருந்தா கர்த்தர் சொல்லுகிறார், ஐம்பது நீதிமானன் எடுத்து காட்டு, நான் அது உன் நிமித்தமாக அந்த ஐம்பது நீதிமான் நிமித்தமாக நான் அழிக்க மாட்டேன். இல்ல நாற்பது, இல்ல கடைசியில பத்து வரைக்கும் வருவாங்க பிரியமானவர்களே. ஒரு பத்து நீதிமான் இருந்தா கூட நீங்க அழிக்காதீங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது, பரிந்து பேசும்போது கர்த்தர் கேட்கின்றார், சரிப்பா நீ பத்து நீதிமான் எடுத்து காட்டு, அங்க அதன் நிமித்தமாக நான் அழிக்க மாட்டேன்னு சொல்கிறார். ஆனா பத்து நீதிமானும் இல்லாத காரணத்தினாலே சோதோம் குமாரோவை கர்த்தர் அழித்தார் என்று பார்க்கின்றோம். களியாட்ட கூட்டத்தை அழிக்கின்ற கர்த்தரை பார்க்கின்றோம். இன்றைக்கும் பிரியமானவர்களே, அந்த ஜெபத்துல எங்க பிரதர் வல்லமை இருக்கின்றது? நாம எத்தனை முறை மத்தவங்க களியாட்டத்தை பார்த்து எப்படியோ நாசமா போகட்டும்னு சொல்லிட்டு போகக்கூடிய கூட்டமாயிராமல் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறாங்க ஆண்டவரே, அவர்களை மன்னியும் என்று சொல்லி பரிந்து பேச நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
நாமும் நம்முடைய குடும்பத்துக்காக எவ்வளவு ஜெபிக்கிறோமோ அதே போல மற்றவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டு இருப்பார்களே ஆனால், கடவுளை விட்டு தூர போய் கொண்டு இருப்பார்களே ஆனால், அவர்களை குறித்து கரிசனையோடு கூட நீங்கள் பரிந்து பேசும் பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். யாரோ உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் பரிந்து பேசினபடினால்தானே இன்றைக்கும் நீங்கள் ஜீவனுள்ளவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கின்றீர்கள். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு நாம் வழங்கும் போது கர்த்தர் உங்களுக்கு சிநேகிதனாய் மாறி பல காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இந்த ஒரு சத்தியத்தோடு மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்க நம்முடைய ஜெப குறிப்புகளை இன்னும் பெரிதாக்க ஜெப வாழ்க்கையிலே வீரர்களாக மாற கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க ஜெப வீரர்களாக மாற மற்றவர்களுக்காக பரிந்து பேசி உம்மிடத்திலே மன்றாட கர்த்தர் எங்கள் இருதயத்தை திருப்பும்படியாக, மற்ற குடும்பங்களுக்கு நாங்கள் ஒரு ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் பலப்படுத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.